ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஐந்து. தக்ஷிணாம் குரவே தத்யாத் ரித்விக்ப்யஸ்ச யதார்ஹத அன்ன அத்யேன அஸ்வபாகாம்ச்ச பிரீணயேத் சமுபாகதான். Word by word meaning. தக்ஷிணாம் தக்ஷிணம் கொஞ்சம் பணம் அல்லது தங்கம், குரவே குருவிடம், தத்யாத் ஒருவர் கொடுக்க வேண்டும், ரித்விக்பிய ச மேலும் ஆன்மீக குருவால் வேலைக்கு அமர்த்தப்பட்ட வேதியர்களுக்கு, யதா அர்ஹத இயன்றளவு, அன்ன அத்யேன பிரசாத விநியோகத்தின் மூலமாக, அஸ்வ பகவான் நாயின் இறைச்சியை உண்ணும் பழக்கம் கொண்ட சண்டார்கள் சண்டாளர்களுக்கும் கூட, ச மேலும், பிரீணயேத் ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டும், சமுபாகதான் அந்த சடங்கிற்காக அவர்கள் அங்கு கூடியிருப்பதால். டிரான்ஸ்லேஷன். வஸ்திரம், ஆபரணங்கள், பசுக்கள் மற்றும் கொஞ்சம் பொருள் ஆகியவற்றை கொடுத்து ஆன்மீக குருவையும் உதவியாளர்களான வேதியர்களையும் திருப்திப்படுத்த வேண்டும். மேலும் பிரசாத விநியோகத்தினால் மனிதர்களில் கடைப்பட்டவர்களான சண்டாளர்களும் நாயின் இறைச்சியை உண்பவர்கள் உட்பட கூடியுள்ள அனைவரையும் ஒருவர் திருப்திப்படுத்த வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இங்கு சிபார்சு செய்யப்பட்டுள்ளதைப் போல வேத முறையில் பாகுபாடின்றி அனைவருக்கும் பிரசாதம் விநியோகிக்கப்படுகின்றது. ஒருவர் ஒரு பிராமணராகவோ தொழிலாளியாகவோ வியாபாரியாகவோ நிர்வாகஸ்தராகவோ அல்லது மனிதரில் கடைப்பட்டவனான சண்டாளனாகவோ இருந்தாலும் கூட அவரை வரவேற்று பிரசாதத்தை கொடுக்க வேண்டும். இருந்தாலும் தாழ்ந்த வகுப்பினராகிய சண்டாளர்கள் பிரசாதத்தை உண்ணும்போது அவர்கள் நாராயணராக அல்லது விஷ்ணுவாக மாறிவிடுவார்கள் என்பதை இது குறிக்காது. நாராயணன் எல்லாருடைய இதயத்திலும் இருக்கிறார். ஆனால் நாராயணன் ஒரு சண்டாளன் என்பதையோ அல்லது ஓர் ஏழை மனிதன் என்பதையோ இது குறிப்பதாகாது. வேத பண்பாட்டில் இடம் பெற்றவர்களான மாயாவாதி பிரிவினர் மிக மிக பொறாமை கொண்டவர்களும் நாஸ்திகத்தன்மை கொண்டவர்களும் ஆவார்கள். ஏனெனில் இவர்கள் ஏழை மனிதன் ஒருவனை நாராயணன் என்று கூறுகிறார்கள். இந்த மனோபாவத்தை இவர்கள் முற்றிலும் கைவிட வேண்டும். பிரசாதம் உண்ணும் வாய்ப்பை அனைவருக்கும் பாகுபாடில்லாமல் அளிக்க வேண்டும். ஆனால் அனைவருக்கும் நாராயணராகும் உரிமை உண்டு என்பதை இது குறிப்பதாக ஆகாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினாறு பயோபிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதங்க பதம் ஐம்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.